உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் தேசியம் அப்படின்னா ஒரு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ் தேசியம், அவர்கள் கூறுவதுதான் தமிழ் தேசியம், எனவே அவர் எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கிளம்பியிருக்காங்க. 1-2 பேர் ட்விட்டர் பக்கங்களை 4-5 பேர், யூடியூப்பில் 4-5 பேர். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி என்ன சொன்னாலும் சரி, நான் ஏற்கனவே சொல்லிருக்கனால அதிர்ச்சி பைத்தியங்கள் போல என்ன சொன்னாலும் அதை வந்து உடனே அவர்கள் மாற்றுவது. ஒரு இடத்துல வந்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க, உங்கள் மீது வந்து நீங்கள் வேண்டுமென்றே ஒரு அதிகாரி மீது வந்து நீங்கள் அவதூறு பரப்புகிறீர்கள், நீங்கள் தூண்டித்தான் அவதூறு பரப்புகிறீர்கள் என்று சொல்கிறார்களே அப்படின்னு ஒரு செய்தியாளர் ஒரு பெண்மணி கேட்கிறார். அதுக்கு அவர் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து சொல்ல நீங்கள் வந்து எங்களுக்கு அதுதான் வேலைங்களா, நீங்கள் வந்து சம்பளம் வாங்கக்கூடியவர், நீங்கள் வந்து கூலி வாங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறார். யாரை சொல்கிறார் என்றால் அரசு அதிகாரிகளை சொல்கிறார் அந்த இடத்துல. அவர் செய்தியாளர்களை சொல்ல உடனே ட்விட்டரில் ஒருத்தர், பார்த்தீங்களா செய்தியாளர்களை பார்த்து நீங்கள் கூலிக்கு மாரடிக்கிறவர் என்று சொல்கிறீர்கள் அப்படிங்கிறார். அப்போ கூலிக்கு மாரடிக்கிறவருக்கும் நீங்கள் வந்து ஐயா நீங்கள்லாம் சம்பளத்திற்கும் நீங்கள் ஊதியத்திற்கும் கூலிக்கும் பணியாற்றக்கூடியவர்கள், ஆனால் நாங்கள் வந்து பெரும் லட்சியத்தோடு உணர்வோடு பணியாற்றி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார் அவர். அதை சொல்ல வர்றார். உடனே இது இன்டர்பிரேட்டேஷன். எதுக்காக சொல்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் இவர்கள் அதிலும் குறிப்பாக சீமான் அவர்கள் என்ன பேசினாலும் அதை இப்படி மிஸ் இன்டர்பிரேட்டேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தவறாக திரிப்பது, திரித்து மக்கள் மத்தியில் கொண்டு போகிறது. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2009க்கு பிறகு 2010 கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு ஒரு 1-2 ஆண்டுகள் இந்த வந்து வளரப்போகுது, இந்த கட்சி வளர்ச்சி அடைகிறது என்ற காரணத்திலிருந்து இதே உத்தியை தான் கையாண்டுட்டு இருக்காங்க. எதை சொன்னாலும் திரிப்பது. அவர் வந்து ஒன்று ஒரு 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 சொல்லை சொன்னால் அதை மட்டும் துண்டித்து விட்டு அதை பரப்புவது. அதை பரப்புவதற்கென்று உடன்பிறப்புகள் வந்திருக்க. உடன்பிறப்புகள் வந்து ஒரு காலத்தில் முரசொலி படித்த உடன்பிறப்புகள் எல்லாம் கொஞ்சம் அறிவு கூர்மையாக இருந்தார்கள், கொஞ்சம். ஏனென்றால் அன்றாடம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் நிறைய அறிவு சார்ந்த விஷயங்கள் எழுதுவாங்க. அறிவு சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அட்லீஸ்ட் நீ இதெல்லாம் செய்யப்பான்னு சொல்லவா செய்வாங்க. அப்படி ரோபோக்கள் மூலமாக ரோபோக்கள் போலவா செயல்பட்டாங்க. இன்று இந்த முரசொலி படிக்கக்கூடிய இந்த ஊப்பிக்களை பார்க்கல, இன்று இளைஞர்கள் எல்லாம் வாட்ஸ்அப் படிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய துண்டு காணொலியை பார்க்க, அந்த துண்டு காணொலியை சோர்ஸ் என்னையா பேசியிருக்காங்க, முழுசாக என்ன பேசியிருக்காங்க என்று பார்க்கக்கூடியவர்களாக இல்லை. அப்படிப்பட்டவங்களாக தான் இவங்க இருந்துட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். இவர்கள் தான் இன்று வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்களில் கம்பு சுற்றி கொண்டு களமாடி கொண்டவர்களாக இருக்கக்கூடியவங்க. எனவே இப்படி யார் என்ன சொன்னாலும், நான் சொல்கிறது சீமானுக்கு மட்டுமே இல்லைங்க, எந்த தலைவராக இருந்தாலும் அவர்கள் என்ன கான்டெக்ஸ்டில் சொன்னாங்க, என்ன முழுமையான அந்த உரையை கேளுங்க, என்ன கான்டெக்ஸ்டில் சொன்னாங்க, முழுமையான உரையிலும் அந்த சாராம்சமாக ஒரு தவறான பிழையான கருத்தை சொல்லியிருக்காங்கன்னா அது விமர்சனம் பண்ணலாம், தவறு இல்லை. அதை எதிர்த்து விமர்சனம், மறுப்பு தெரிவிக்கலாம், அவ்வளோதானே தவிர நீங்கள் அதற்காக வந்து ஒவ்வொன்றையும் வந்து இன்டர்பிரிட்டேஷன் பண்ணால் என்ன அர்த்தம்? இவர் அரசு அதிகாரிகள் வந்து ஊதியம் பெறக்கூடியவர்கள், சம்பளம் வாங்கக்கூடியவங்க, நாங்கள் வந்து களத்தில் நிற்கக்கூடிய போராளிகளாக இருக்கிறோம், நாங்கள் உணர்வுபூர்வமாக போராடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறார். அதை வந்து செய்தியாளரை பார்த்து இவர் இப்படி கூறலாமா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ இவர்களெல்லாம் என்ன ஊரில் உட்காந்து திண்ணையில் உட்காந்துட்டு வீட்டில் சாப்பாடு போட்டுருவாங்க, வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா பிரச்சனை, அதனால இவன் சோத்தை போட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்டவங்களாம் 4 பேர் அரச மரத்தடியிலுக்கு வந்துட்டு போகிற வரவங்களாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். படிக்க வர பிள்ளை கிண்டல் அடிப்பான், கல்லூரிக்கு போகிற பிள்ளை கிண்டல் அடிப்பான், வேலைக்கு போகிறவங்களை கிண்டல் அடிச்சிட்டு இருப்பான். ஏன்னா இவனுக்கு சோறு கிடச்சிரும். அதுபோல தான் அந்த யூடியூபர்களையும் ட்விட்டர்களையும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இந்த திண்ணையில் அமர்ந்து கொண்டு புரணி பேசி கொண்டிருக்கள், ஊரையெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். இவன் அங்கேயே இருப்பான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா 10ஆ படித்த பெண் வந்து அடுத்தடுத்து படித்து வந்து மிக உயர் இடத்துக்கு போயிடும். இவன் இன்னொரு பையன் வந்து அவன் இன்ஜினியர் ஆகி அல்லது ஏதோ ஒரு கல்வி கற்று அவன் பெரிய இடத்துக்கு போயிடுவான். ஆனால் இந்த திண்ணையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கல அங்கேயே தான் இருப்பான். எனவே இந்த ட்விட்டர்களும் யூடியூபர்களிலும் இப்படி திண்ணை துங்கிகள் போல ஊர் புரணி பேசி கொண்டிருக்கவங்களும் அங்கேயே தான் இருப்பான். ஆனால் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய இயக்கம் வளர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அவர்களை எப்படி அலட்சியம் செய்ய வேண்டும். ஆனால் அதே வேளையில் அவர்கள் கூறக்கூடிய பொய்யான தகவல்கள் மக்கள் மத்தியில் அது உண்மை என்று அவர்கள் நம்பிவிடக்கூடாது என்பதற்காக நாம் வந்து மறுப்பையும் அல்லது சரியான தகவல்களையும் வெளியிட வேண்டியது இருக்குது. மறுப்பு கூட இல்லை, இதுதான் நடந்ததுங்க பார்த்துக்குங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் இதுதான் நடந்தது, இவர்கள் இப்படி சொல்கிறாங்க பாருங்கள், இதுதான் நடந்தது, இவர்கள் இப்படி சொல்கிறாங்கன்னு நாம் தமிழ் தம்பி தங்கைகள் மக்களுக்கு எடுத்து சென்றாலே போதும். நீங்கள் அவர்களுக்கு திட்டவே வேண்டாம். பல பேர் வந்து கீழே போய் பின்னூட்டங்கள்லாம் போய் திட்டிட்டு இருக்கிறது பார்க்குறோம். ரெண்டாவது, நாம் தமிழர் ஃபேக் ஐடியில் வந்து பல பேர் செஞ்சது வந்து காலம் காலமாக நடந்துட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சியை போலவே ஃபேக் ஐடி வச்சுக்கிறது, அது சீமான் கூட சொன்னார், இது நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீமானுடைய ஃபோட்டோ டிபியாக வச்சுட்டு வருவான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் மேதகு தலைவர் படத்தை டிபியாக வச்சுட்டு வருவான். ஒரு வாரம் அப்படியே மௌனமாக இருப்பான். நம்ம ஏதாவது தமிழ் தமிழர் அப்படின்னு ஒரு வரலாற்று தொன்ம விஷயத்தை எடுத்து போட்டாலும் உடனே பொங்கிக்கிட்டு வருவான், ஆத்திரம் வருவனுக்கு. அப்போ கண்டுபிடிச்சிடலாம். இதைத்தான் வந்து பே மணியரசன் ஐயா சொல்வார்கள், நம்முடன் மான் போலவே ஓடி வருவார்கள், நீ தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் என்று சொல்லிப்பார், ஓடிக்கொண்டு வரும் பொழுது திடீரென்று அவர் ஓநாயாக மாறி நமது கழுத்தை பிடித்து கடித்து விடுவார்கள் அப்படின்னு பே மணியரசன் ஐயா சொல்லுவாங்க. ஆக இப்படி பொது வாழ்க்கையிலும் சரி, இது போன்ற சமூக ஊடகங்களிலும் இப்படி ஓநாய்கள் வந்து ஆடுகள் போல மான்கள் போல நம்மோடு ஓடி வந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நாம் தெளிவாக செயல்பட வேண்டியிருக்கிறது. இப்போது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்கள் தமிழ் தேசியம் நினச்சிட்டு இருக்காங்க. 2009ற்கு பிறகு உலகளாவிய தமிழ் தேசிய எழுச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இவருடைய தலைமைகள் புரிந்திருக்கின்றன. ஆனால் கீழே இருக்கக்கூடிய வாள்களுக்கு இன்னும் புரியல. அவர்கள் வந்து சாலையில் இறங்கி மல்லுக்கட்டி சண்டை போட்டு கொண்டிருந்தால் இங்கே தமிழ் தேசியத்தை ஒழித்து விடலாம், தமிழ் தேசியத்தை வந்து நீர்த்து போகச் செய்து விடலாம் என்கிற ஒரு அற்ப ஆசையில் ஒரு மலையிடம் போய் முட்டி கொண்டிருக்கக்கூடிய சிற்றாடு போல முட்டி முட்டி கொண்டிருக்கிறார்கள். இது பெரிய இமயமலை என்பது அவர்களுக்கு புரியல. எனவே இது பல்லாயிரம் ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் எழுச்சி மட்டுமே அல்ல. இது தமிழ் தேசிய எழுச்சி என்பது வெறும் அரசியல் எழுச்சி மட்டுமே அல்ல, அதை தாண்டி தமிழ் தமிழர் என்கிற பேருணர்வு. அதன் காரணமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் என்று வந்து பெருமையோடு இந்த ஆட்சியின் தொடக்கத்தின் போது ஸ்டிக்கர் நெத்தியில் ஒட்டிக்கிட்டு வந்த தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய திமுக அரசு தற்போது முருக வழிபாடு, முருக மாநாடு நடத்துகிறது. வள்ளலாருக்கு நாங்கள் 100 கோடி ரூபாய் செலவு செய்கிறோன்றது, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கீழடிக்கு நாங்கள் பில்டிங் கட்டுறோன்றது, துன்பங்களெல்லாம் தமிழர் துன்பங்கள் பெரிய துன்பங்கள்ங்கிறது, தமிழருக்காக நாங்கள் அயலக தமிழர்களுக்காக நாங்கள் பாடுபடுகிறோம் என்று தமிழர் மீது இவ்வளவு அக்கறையோடு வந்து இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் தற்பொழுது குறிப்பாக திமுக என்கிற அரசியல் கட்சி செயல்படுகிறது என்றால் இதன் காரணம் தமிழ் தேசிய எழுச்சியினுடைய பேரெழுச்சியினுடைய உறுதித்தன்மை அப்படி இருக்கிறது. அதன் காரணமாக இவர்களே திரும்பி வரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறதே தவிர இது அவர்கள் செய்வது உண்மையான தமிழ் தேசிய உணர்ச்சியோடு அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் தமிழர்களுக்கு நாங்கள் வந்து இந்த ஒரு பணத்தை போட்டுறோம், தமிழர்களுக்கு வந்து இந்த ஒரு கீழடியில் ஒரு மண்டபம் கட்டி கொடுத்துட்றோம், தமிழர் பெருமையை உலகத்தில் சொல்லிடுறோம், இது மட்டும்தான் தமிழ் தேசியம் என்பதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்காங்க. தமிழர்களுக்கு இப்படி செஞ்சிட்டோம்னா உடனே தமிழர் ஏமாந்துருவாங்க. இத்தனை ஆண்டு காலம் ஏமாந்து தான் இருந்தார்கள் 1967லிருந்து. ஆனால் 2009ற்கு பிறகு ஒரு தமிழனும் கூட ஏமாற, ஒரு தமிழச்சியும் கூட ஏமாற தயாராக இல்லை என்பதுதான் அடிப்படை. எனவே இவர்கள் வந்து உண்மையாக நீங்கள் வந்து திராவிடம் தமிழ் தேசியத்திற்கான அந்த கொள்கைகள் எடுத்து செய்யுமா? செய்ய வாய்ப்பில்லை. திராவிடம் தமிழ் தமிழர்களுக்கு ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு அரசாங்கம் என்கிற அடிப்படையில் சில சில திட்டங்களை செயல்படுத்தலாம், அவ்வளவுதானே தவிர உடனே அவர்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தினுடைய அந்த முழுமையான கொள்கையை, முழுமையான வந்து இலக்கை வந்து அவர்கள் அடைந்து விட்டார்கள் சொல்ல முடியாது. அவர்களால் அடையவே முடியாது. ஏன்னா அவர்கள் நேர் எதிர் திசையில் இருக்கிறாங்க. எனவே இதுதான் அடிப்படையில் இருக்கிறது. எனவே தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் என்கிற எழுச்சி ஒரு அரசியல் எழுச்சியாக மட்டுமே இங்கே எழுந்து கொண்டிருப்பதாக நினைத்துக் கொண்டு இந்த சிற்றாடுகள் இந்த பெரும் மலையோடு முட்டி கொண்டிருக்கின்றன. ஐஸ்பர்க்குன்னு சொல்லுவாங்க. கடலில் ஒரு மேலே இருக்கக்கூடிய சின்ன ஒரு ஐஸ் துண்டை பார்த்து இந்த சின்ன துண்டு தானே நினச்சிருப்பாங்க. ஆனால் அருகில் போய் பார்த்தா தான் தெரியும், கீழே மிகப்பெரிய இமயமலை அளவுக்கு அந்த இது ஐஸ்பர்க்கினுடைய அதனுடைய அடித்தளம் இருக்கும் என்பது. தமிழ் தமிழர் என்பது பன்னெடுங்காலமாக பல்லாயிரம் ஆண்டு காலமாக இங்கு வேரூன்றி ஆழமாக இருக்கக்கூடிய ஒன்று. அது வெறும் மொழி அல்ல, அது இறைவருடைய ஒலி என்று பெருமானார்கள் கூறுங்க சொல்கிறாங்க. அதே போல் தமிழ் தமிழருடைய அந்த மெய்யியல் என்பது அசைக்கப்பட முடியாத ஆழமான ஒன்று. எனவேதான் இப்போது தமிழர் மெய்யியலை சிதைக்கும் வகையில் வடலூரில் சர்வதேச மையம் என்கிற பெயரில் அங்கே ஆடம்பரங்களை கட்டடங்களை கட்டி அந்த கூட்டத்தை முற்று 18 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் வருஷத்துக்கு தைப்பூச அன்னைக்கு வர்றாங்க. அந்த கூட்டத்தை சிதைத்து விட வேண்டும். அதை நினைவு பூங்கா போல ஒரு வணிக வளாகம் போல மாற்றி அந்த கூட்டத்தை முற்றாக சிதைத்து அந்த சித்தாந்தத்தையே சன்மார்க்கத்திற்கு சமாதி கட்டிவிட வேண்டும் என்று இந்த திமுக அரசு துடிக்கிறது. தற்பொழுது முருக மாநாட்டை கையில் எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமான முருக பக்தர்களுக்கும் திமுக அரசு தான் நீங்கள் வந்து எல்லாம் செய்வதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது நீங்கள் பக்தியாக பண்ணுறீங்க, கோயிலாக பண்ணுறீங்க, ஆனால் அந்த முருகருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தத்துவத்தை, அந்த தமிழருடைய மெய்யியலை உங்களால் சொல்ல முடியுமா? அந்த தமிழருடைய மெய்யியலுடைய ஆழத்தை சொன்னால் அது என்ன இருக்கும்? தமிழ் கடவுள், அது தமிழே கடவுளாக வந்தது முருகப்பெருமான். அப்போ தமிழ் கடவுள் என்கிற நீங்கள் வந்து வாய் வழியாக பேசலாமே தவிர தத்துவங்களை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நீங்களால் உங்களை மனசாட்சியோடு எடுத்துச் சொல்ல முடியுமா?
அந்த போகர் பெருமானாருடைய அந்த தத்துவத்தை மனசாட்சியோடு எடுத்து செல்ல முடியுமா? சித்தர் பெருமக்களுக்கு எடுத்து செல்ல முடியுமா? அதையெல்லாம் பக்தியாக மாற்றி அந்த இடத்தை, அந்த தத்துவ, அந்த சித்தாந்த, அந்த சித்தரியல் மெஞ்ஞான அறிவை மழுங்கச் செய்து அதை பக்தியாக மாற்றிக்கொண்டு அந்த பக்திக்கு நாங்கள் தான் செய்தோம் என்று இவர்கள் செய்வது வந்து மிக வேடிக்கையான விந்தையான ஒன்று. இதெல்லாம் வாக்குகளாக மாறி நினச்சிட்டு இருக்காங்க. தமிழர் வாக்குகளை ஏய்த்து வாங்க வேண்டும், அதற்கான வேலைகளாக தான் இதெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. எனவே தமிழ் தேசியம் என்கிற நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய அரசியல் ஈடுபட்டுள்ளவர்களுக்கும் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏதோ தனித்தவர்கள் அல்ல, தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல. ஒட்டுமொத்தமாக பன்னெடுங்காலமாக பல்லாயிரம் ஆண்டு காலமாக தமிழ் தேசியம் என்கிற தமிழருடைய ஒரு மிகப்பெரிய தொன்மத்தினுடைய நீங்கள் அடையாளங்கள். அது மட்டும் இல்லாமல் உலகத்திற்கே மெஞ்ஞானமும் இறையியலும் கற்றுக் கொடுத்த இறைஞானத்தையும் அளித்த பேரறிவாளர்கள், பெரும் ஞானிகள், சித்தர் பெருமக்களுடைய குழந்தைகள் தான் நீங்கள் எல்லாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ், தமிழர், தமிழியலை, தமிழ் தேசியத்தை, தமிழருடைய நிலத்தை, தமிழருடைய பண்பாட்டை, தமிழருடைய தொன்மத்தை பாதுகாக்கிற ஒவ்வொருவரும் சித்தர் பெருமக்களின் குழந்தைகள். இதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களாகட்டும், அதே போல தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய அன்பர்களாகட்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.